நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றாலே இயேசுவினுடைய இரக்கத்தின் நாள் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. இயேசு இறைமகன் என்று தூய ஆவியாரும் நீரும் இரத்தமும் சான்று பகர்கின்றன. இன்றைக்கு நீராலும் இரத்தத்தினாலும் நாம் அனைவரும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பரிசுத்த புதுப்பித்தலுக்கு சாட்சிகளாயிருக்க ஆண்டவரே எனக்கு அருள் தாரும் என்று மன்றாடுவோம்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவர் இன்று நூற்றி நாற்பத்தி ஏழாவது திருப்பாடலை நமக்கு அளித்து கடவுளை புகழ அழைப்பு விடுக்கிறார். எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக என்கிற இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிற போது அழைக்கப்பட்ட பிள்ளைகள் அனைவருமே எருசலேமின் அடையாளங்கள். இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிற சிறப்பு அழைப்பு பெற்றிருக்கிற நம்முடைய தாய்மார்களை, குடும்ப தலைவிகளை ஆண்டவருடைய கரம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். எருசலேமின் சாட்சிகளாயிருக்கிற இவர்கள் ஆண்டவரால் ஆற்றல் பெறுவார்களாக.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அடையாளப்படுத்துவது, அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகிறார், உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகிறார். பிள்ளைகளை பெற்றெடுத்து வேதனையோடு நோக்கி கொண்டிருக்கிற அநேக தாய்மார்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், உங்களுடைய வாயில்களின் தாள்களை அவர் வலுப்படுத்துகிறார், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர் ஆசி வழங்குகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கடவுளுடைய பிரசன்னத்திலே அமர்ந்து நாம் பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்தி துதிப்பது. ஆண்டவரை இதோ இந்த நேரம் அவர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றியோடு துதிப்போம்.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அடையாளப்படுத்துகிறது, அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கிறார். இதோ உங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்வு தலங்கள் பாதிக்கப்படாதவாறு அவரே அவர்களை நீடிய நீதிய நிறைந்த வழிகளில் வழிநடத்தி நீடிய ஆயுளோடு அவர்களை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். அவர் இதனால் உங்களுக்கு அமைதியை அளிக்கிறார். ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரவேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கிற எங்கள் ஆண்டவருக்கு முன்பாக இதோ பிள்ளைகள் மண்டியிட்டு கிடக்கிறார்கள். சிறப்பாக தாய்மார்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளை பேற்றினுடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைக்கப்பட்டிருக்கிற இன்னும் அந்த நிறைவை எதிர்நோக்கி இருக்கிற அத்துணை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அவர்கள் குடும்பங்களுக்கு நிறைவான ஒளியாக இருந்து செயல்பட ஆற்றலும் பெலனும் உம்மிடமிருந்தே பெற்றுக்கொள்வார்களாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.